நல்ல நேரம் முடிந்துவிடும் என்பதால் சுயேட்சை வேட்பாளரை வலுக்கட்டாயமாக இருக்கையிலிருந்து எழுப்பி சிவகங்கை மக்களவைத் தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் வேட்புமனு தாக்கல் செய்ததாக சர்ச்சை எழுந்துள்ளது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் ஒரு மணி நேரம் அளவில் சுயேட்சை வேட்பாளர் ராஜேந்திரன் என்பவர் மாவட்ட ஆட்சியர் ஜெயகாந்தனிடம் தனது வேட்புமனுவை வழங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று அறைக்குள் வந்த காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் தாம் வேட்புமனு செய்வதற்கு நல்ல நேரம் முடிந்துவிடப் போவதாக கூறி சுயேட்சை வேட்பாளரை வலுக்கட்டாயமாக இருக்கையை விட்டு அப்புறப்படுத்திய பின்பு தன் வேட்புமனுவை தாக்கல் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ஹலோ
நீ தான் வேட்பாளரா? ஒரு அடிஷனல் அப்டேட் வாங்கிக்கங்க. I'm giving the paper within the time. அவ்வளவுதான். என்னுடைய சென்டிமெண்ட்டுக்கு அவ்வளவுதான். ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி மட்டும் இருக்கு.
ஹலோ
இது மட்டும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஜி ஆ ஜி இப்போ அவர் பண்ணுறாரு, வேட்புமனு பண்ணுறாரு ஜி. கார்த்தி சிதம்பரம் ரெக்கார்டிங் பண்ணுறாரு. ஆளை உங்கள் டெஸ்கில் சொல்லிடுங்க. ஹலோ, அப்படியே வரேன் சார். சார்.
ஒரு வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருக்கும் பொழுது மற்றொரு வேட்பாளர் திடீரென்று உள்ளே புகுந்து வேட்புமனு தாக்கல் செய்து அங்கு சலசலப்பை ஏற்படுத்தியது.